உண்மைக்குமே நான் வந்து ஒரு ஸ்பெஷலான தேங்க்ஸை வந்து நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். வேலை திட்ட காணொளிகளாக இருந்தாலும் எல்லாருமே வந்து நல்லா விரும்பி பார்க்குறீங்க, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க, நல்ல ஆதரவு. அந்த 1/2 கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெள்ளை புட்டு, மற்றது கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய ஒரு மாற்றம், அதாவது நின்று தூக்குறான இதில். ஆனால் வந்து இது வேலைக்கு கோதுமை மாவை அவிய வைக்க போகிறோம். யாருக்கெல்லாம் இறால் மொஞ்ச பொரியல் பிடிக்குமென்று சொல்லிட்டு வெள்ளை புட்டும் வந்து இப்போ நான் சாப்பிட போகிறேன். இப்போ நேரம் 4 மணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய நைட் சமையலுக்கு தயாராகணும்னா இன்றைக்கி வந்து எங்களோட டீ டைமுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேண்டியும் கச்சானும் விற்க போகிறேன். சரிங்களா? வந்து கச்சான் இருக்குன்னா சொல்லுவீங்கன்னா மண் போட்டு வறுத்தா நல்ல மண் சொல்லிட்டு, ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் கச்சான் தானே சட்டியும் வந்து நல்லா சூடாயினோன்னு பார்த்தீங்களா வடிக்கிற சத்தம் கேட்குது. வந்து கச்சான் வறுத்து பிளேண்டியோட குடித்தான். பிளேண்டியும் கச்சானும் குடித்து பார்த்து அந்த அனுபவத்தை சொல்லுங்கள் எப்படி இருக்குமெண்டு. சூப்பராக இருக்குது. 10 நிமிஷமும் தேவையில்லை, 5 நிமிஷத்துலேயே 1/4 கிலோ கச்சான் வறுத்தாச்சு. இன்னும் வந்து என்னென்னு சொன்னால் பாருங்க, நல்ல பருவமாக வருவதுக்கு வெடித்த சத்தத்தையே கேட்ட நீங்கள். அப்படியே இந்த சூடான சட்டியோட நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு சூடான சட்டியோட விட்டால் சட்டியில சூட்டுக்கு அப்படியே நல்ல மொறு மொறு கச்சான் வரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட புது வீட்டை தான் நிற்கிறேன். எல்லாருக்குமே இந்த காணொலியை பார்த்தோன்னே ssv vlog அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தான் பார்த்துருப்பீங்க, என்ன சாரு இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்ட்டு சொன்ன மாதிரி தொடக்கத்தொடர் காணொலி இன்று நம்ம ஆரம்பிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே அதாவது வந்து இன்றைய தினம் வாசன் நானும் வெளியில் ஒரு அலுவலாக போன நாடி இன்றைய தினம் வந்து ssv vlog வந்து வேலை திட்ட காணொலிகள் போட முடியலை. முக்கியமான ரீசன் அதுதான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் தொடர்ச்சியாக வந்து நிறைய வேலை திட்ட காணொலிகள் வரும். எதற்கான்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து அது சம்மந்தமான ஒரு அலுவலாக தான் நாங்கள் போயிட்டுலாம் கதைச்சிட்டு வந்தது. இன்னொரு உண்மைக்குமே நான் வந்து ஒரு ஸ்பெஷலான தேங்க்ஸை வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் கடந்த காலங்களில் ssv vlog பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி காணொலிகளே அதிகமாக போடப்பட்டு உண்மைக்குமே நிறைய ஆட்கள் எல்லாம் வந்து நன்மைகள் அடைஞ்சிருக்கார்கள்.
தற்சமயம் வந்து அது நிறுத்தப்பட்டாலும் வந்து அதுவும் வந்து ஒரு நன்மையான செயல் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை காணொலியாக கூட காட்சிப்படுத்துகிறோம். என்னென்னு சொன்னால் வேலை வாய்ப்பு, வேலை திட்டங்கள் சொன்னால் இப்போ சுவாஸ் வந்து ஒரு வேலையை வந்து கொன்றாய்க்கு எடுக்கும்போது வந்து அதுலேயும் வந்து ஒரு வீட்டு வேலையாக இருந்தாலும் வெல்டிங் வேலையாக இருக்கலாம், வயரிங் வேலை, பெயிண்ட் வேலை, மேசன் வேலைன்னு சொல்லி பல வகையான வேலைகள் இருக்குது. அப்போ இதனூடாக வந்து இத்தனை பேருக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருந்து எல்லாருமே ஒரு நாளாந்தம் உழைச்சி கொள்ளக்கூடிய மாதிரியாக தான் இருக்குது. அப்போ உண்மைக்குமே இந்த ssv vlogகால வந்து போடுற காணொலிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் அதாவது வந்து வேலை திட்ட காணொலிகளாக இருந்தாலும் எல்லாருமே வந்து நல்லா விரும்பி பார்க்குறீங்க, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க, நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி வந்து எங்களுடைய இந்த வீட்டு வேலை திட்டம் போட்டு அது இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்து நல்ல சந்தோஷப்பட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து நல்ல ஆதரவெல்லாம் தர்றீங்க. ஸோ அவ்வளோத்துக்கு வந்து எங்களுடைய இந்த வீட்டை வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. நல்ல ஆலோசனையாக சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துகிறீர்கள். இப்படியானவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நானும் ssv vlogக்கு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து வந்திருக்கேன்னு சொல்லிக்கேன்னு சொன்னால் இந்த நாட்கள் எல்லாம் வேலை திட்ட காணொலிகள் போடுற நாடி நான் அதை வந்து சுவாசோட வீடியோக்கள் எடுக்கல தானே. இப்போ ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைச்சிட்டுன்னு சொன்னால் நானும் வந்து ssv vlogகாரோட வந்து என்ன சொல்கிறது கோபம் இல்லை, அதாவது வந்து சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூஸோட எப்போவுமே வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குன்னு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து உங்களே நல்ல ஒரு சுகத்தையும் விசாரித்து கொண்டு ஓகே வாங்க அப்போ இன்றைய நம்ம காணொலிக்க போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாலை நேரம் 6 மணி ஆயிட்டுது. இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வெளியில் ஒரு அலுவலாக போயிட்டு வந்த நிமித்தம் மதியம் வந்து சமைக்கல. அப்போ அதனாடி வந்து ஒரு சோற்று சதெல்லாம் சாப்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை திட்ட காணொலியும் இல்லை. அப்போ சுவாஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் நல்ல பெரிய இறால் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தார். அப்போ சொன்னார், சாரு இன்றைக்கி மதியமும் நான் சாப்பிடல, அதெல்லாம் சேர்த்து வடிவாக இருக்கு சாப்பிடணும், நல்ல ஒரு கரசாரமான நல்ல சூப்பரான ஒரு சாப்பாடு தயார் செய்யுங்கன்னு சொல்லி இறாலை மட்டும் வேண்டி தந்துட்டு இருந்தார். ஓகே, இனிமேல் வந்து நான் இறால் கறிக்கு என்ன இன்னும் வரட்டி எல்லாம் செய்யலாம், அதுக்கு என்ன இன்னும் மெயின் சாப்பாடு எல்லாம் சொல்லி போட்டு இன்றைய தினம் வந்து சமைக்கிறத பார்ப்போம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடாக வந்து நான் என்ன அதாவது சுவாஸ் கேட்டதுக்குமே நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு செய்து அதை நாங்கள் சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்றைய காணொளி வந்து ஒரு இரவு காணொளியாகவும் இரவு சாப்பாட்டு வேலையாகவும் தான் அமையப்போகுது. ஓகே, இப்போ வாங்க பார்க்கலாம். உண்மைக்குமே வந்து எங்களுடைய பொது வீட்டில் நல்ல ஒரு சூப்பரான இரவு சாப்பாடு வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் செய்ய போகிறது மட்டும் இல்லாமல் சுவாசம் வந்து நேரத்துக்கு இன்றைக்கு இருந்த எங்களுடைய எல்லாம் சாப்பிட சந்தோஷமான ஒரு தருணமாக தான் அமைய போகுது இன்றைய தினம் இரவு பொழுது. வாங்கோ இப்போ என்னுடைய சமையலுக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்களா, நல்ல பெரிய இறால். இந்த இறால் வந்து கிலோ 2000 ரூபாய். நான் வந்து அரை கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். என்ன சொன்னால் இரவு சாப்பாடு நாடி பார்த்தீங்களா, சூப்பரான நல்ல பெரிய இறால்.
அப்புறம் வந்து வெள்ளை புட்டு, மற்றது கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், தக்காளி பழம் என்னென்ன எல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ நான் நல்ல விளக்கமாக சொல்லுவேன்.
அதுக்கு வந்து வெள்ளை புட்டு தான் இன்றைக்கு அவிக்க போகிறோம்.
இப்போ வந்து இறால் மதியம் வேண்டி கொண்டு நாடி ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு இப்போ தண்ணிக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் புது வீட்டுக்கு வந்தோடனே பெரிய ஒரு மாற்றம். அதாவது ரெண்டு திருகிறான திருவிழா. ஆனால் வந்து இது வேலைக்கு நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நான் என்ன சொல்கிறது, ஃபிட் பண்ணாலும் மாப்பிளுக்கு வளர்க்குதோ இப்படி பிடிச்சி கொண்டு மழை மலண்டு திருவிழா. ஸோ இப்போ கறின்னு சொன்னால் அதாவது வந்து பாதிக்கை தேங்காய் காணும். அதனால் வந்து நான் புட்டு மயக்க போகிறேன். அதாவது வந்து இறால் குழம்புக்கு வெள்ளை புட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ ஆகவே தான் என்ன செய்யணும்னா புட்டு மயக்கு நாடி கண்டிப்பாக ஒரு தேங்காய் திருவியே ஆக வேணும். பச்சை சட்டை பச்சை எப்படி பொருத்தம். யாழ்ப்பாணத்து சமையலை எடுத்துக்கொண்டாலே மக்களே தேங்காய் பால் தான் வந்து கறிக்கு நல்ல ருசி கொடுக்கிறது. ஆகவே நாங்கள் எந்த நேர சமையலாக, மதிய சமையலாக இருக்கலாம், இரவு சமையலாக இருக்கலாம், கண்டிப்பாக வந்து தேங்காய் பால் விட்டு தான் வடிவாக சமைப்போம். இன்று தினம் வந்து நல்ல பெரிய இறால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், தண்ணிக்கு அப்படியே ஊற போட்டு நல்ல பெரிய சூப்பரான இறால். வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி இன்னைக்கு ஒரு சூப்பரான இரவு சாப்பாடு. வாய்க்கு ருசியாக சாப்பிடணுமென்று சொன்னால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கத்தான் வேணும். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதலாவதாக நாங்கள் மாவை வாட வைக்க போகிறோம். ஸோ வாட வைக்க போனோன்னே எல்லாருக்கும் ஒரு புதிய வேர்டாக இருக்கலாம். அதாவது வந்து மாவை அவிய வைக்க போகிறோம். கோதுமை மாவை மாவு அவிய வைக்கிறக்கணும் குட்டான் இருந்தது. நான் வந்து கொஞ்சம் பழுதாயிட்டு அப்போ நான் அதை பழைய வெட்டியை வச்சு எரிச்சிட்டேன். இது புதுசு வாங்கணும் நிமித்தம். ஓகே, இப்போ நாங்கள் கோதுமை மாவை அவிய வைக்க போகிறோம். இப்போ மாவை அவிய வச்சாச்சு. மா அவிஞ்சு கொண்டிருக்க வேளையில் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இறாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிட்டுது. வந்து இப்போ இறாலை வடிவாக க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்க, மா அவிஞ்சு கொண்டிருக்கிற நான் இறாலை க்ளீன் பண்ண போகிறேன். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி உப்புத்தூளெல்லாம் போட்டு இப்போ கறிக்கு தேவையாக நல்லா பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதே நேரம் வந்து நல்ல பெரிய இறாலுன்னு சொன்னாலே கண்டிப்பாக இறால் மூஞ்சியை வந்து கழிக்க எனக்கு மனசு இல்லை. இப்போ பொரியல் செய்து சாப்பிடுவோம் வந்து உப்பும் மஞ்சள் தூள் எல்லாம் அதுக்கு மிக்ஸ் பண்ணி அதையும் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இறால் குழம்புக்கு உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயமும் தக்காளி பழமும் உள்ளி. இந்த அதுலேயும் வந்து வெந்தயம் நல்லா போடணும். அதாவது கூடவா போட்டு வதக்கி அப்படியே வச்சா நல்லா சொல்லவே வாய் ஊறுது, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, இறால் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டேன். பாருங்க, மா இப்போ எப்படி சூப்பராக அவிஞ்சிட்டேன்னு பார்ப்போம். மா நல்லா அவிஞ்சிட்டனாலே தண்ணி நல்லா ஊற்றப்படும். பார்த்தீங்களா? வந்து கோதுமை மா புட்டுக்கு மா நல்லா வேகி அவிஞ்சாதான் நல்ல குருத்தோலை போல புட்டு வரும். இப்போ வந்து சூப்பராக அதை வந்து மா அவிஞ்சிட்டு என்ன. ஓகே, நான் வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா குழைச்சிட்டு அதை அப்படியே புட்டுக்கு தேவையான எல்லாம் பதப்படுத்தி போட்டு அதுக்கப்புறமா வந்து கறி காய்ச்ச வேண்டியதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடல் பட்டியில் தான் மா குழைக்கணும். இதான் வந்து நல்ல அகலமாக இருக்குனாடி வடிவாக குழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்கிற மா பாருங்க, எப்படி நல்லா பஞ்சு புட்டாக வருமென்று சொல்லிட்டு. வன்னி பகுதியில் கூடவே வந்து பச்சை மா புட்டுன்னு சொல்லி அவிப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து மாவை நல்லா வாட்டி, அதாவது வந்து நல்லா அவிச்சு தான் புட்டு அவிக்கிறோம் நாங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வந்து இதில் இருக்கான சீர்வகையெல்லாம் போட்டு இப்போ நாங்கள் வந்து இறால் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. முதலாவதாக நாங்கள் உள்ளியைத்தான் போடணும். பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி பொன்னிறத்தில் வரத்தான் நாங்கள் இறால் குழம்புனாலே நல்ல சுவையை கொடுக்குறதான வந்து வெந்தயம் போட வேணும். ஆனால் இப்போ பொன்னிறத்தில் வரட்டும். ஓகே, பார்த்தீங்களா, வெங்காயம் வதங்கி நல்ல பொன்னிறத்தில் வந்துட்டு இப்போ இறால் குழம்புக்கே சுவையை கொடுக்குறதான வெந்தயம் போட்டாச்சு. பார்த்தீங்களா,
இதுவும் சேர்ந்து வதங்கும். அப்படியே அடுத்ததாக வந்து பாருங்க, தக்காளி பழத்தை போட்டு வதக்கணும் நாங்கள். உள்ளி, வெந்தயம், தக்காளி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டு எனக்கு நல்ல ஒரு வாசனையாக தான் இருக்குது பாருங்க. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, இப்போ வந்து ஏற்கனவே இறால்லையும் வந்து உப்புத்தூள் எல்லாம் பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கையும் வந்து கல் உப்பு போட போகிறேன். சொன்னால் எல்லாமே நல்ல பதமாக இருக்கும். அளவான கல் உப்பு. அடுத்தது வந்து இந்த மரக்கறிக்கு தூளெல்லாம் போட்டு நல்ல ஒரு கலவை தயாரிக்க போகிறோம். இந்த தட்டில் உள்ளதான எல்லாம் போயிட்டு லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை இருக்குது என்று சொன்னேன். என்னுடைய சமையலில் எப்போவுமே நான் வந்து கருவேப்பிலையை ஃபைனலி தான் போடுறேன். அப்போ தான் அதை சத்து அப்படியே இருக்குமாண்டு. இப்போ பாருங்க, வந்து உப்பு தூள் எல்லாம் பிரட்டி வச்சுக்கான இறால், இந்த பெரிய இறால் உண்மைக்குமே நல்ல சூப்பராக தான் இருக்க போகுது இந்த நம்ம இறால் கறி. இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி பழ கலவையோட இறாலும் போட்டு வந்து பிரட்டி வச்சதான இறாலும் போட்டு இறால் நல்லா வேகிட்டு பார்த்தீங்களா, இறாலோட கலரே மாறிட்டுது. நல்ல மொழு மொழண்டு சூப்பரான பெரிய இறால் நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறான பால் விடுவோம். பாருங்க, தேங்காய் பால். பார்த்தீங்களா, இறால் வேகினதும் இன்னும் நல்ல பெரிய இறால் அப்படியே ஊதி போயிருக்கு. பாருங்க, நல்ல வெந்தய வாசனையோட இறால் குழம்பு கம கமண்டு கொதிச்சு கொண்டிருக்குது. அப்படியே இப்போ நல்ல சூடாயின எண்ணெயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பதப்படுத்தி வச்சிருக்கிறதான இறால் மூஞ்சியை பொரிக்க போகிறோம்.
யாருக்கெல்லாம் இறால் மொஞ்ச பொரியல் பிடிக்குமென்று சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உண்மைக்குமே நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு சுவை தான் இந்த இறால் மொஞ்ச பொரியல் வந்து. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி, அதாவது வந்து இறால் குழம்பு இறக்குறதான பருவம் வந்துட்டுது. எப்போவுமே நான் வந்து இறால் குழம்பு, அதாவது எந்த ஒரு கறிக்கும் நான் இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை போடுவேன். எதற்காக சொன்னால் நான் கறியிலிருந்து கருவேப்பிலையை எடுத்து வீசுகிற ஆள் இல்லை, அப்படியே சாப்பிடுவேன். ஸோ அப்போ இதில் வந்து முழு வருமானமும் அப்படியே தேவை. அதனாடி வந்து நான் இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் கருவேப்பிலை எப்போவுமே போடுவேன் எந்த ஒரு கறிக்கும். வந்து புட்டும் இப்போ தயாராகிட்டு வடிவாக நல்லா பாருங்கள், கோதமமாக நல்ல தேங்காய் எல்லாம் போட்டு வடிவாக குழச்சி வச்சுட்டேன். நல்ல ஒரு சூப்பரான பஞ்சு புட்டாக 5 நிமிஷத்தில் ரெடியாக அவ்வளோத்துக்கு பதப்படுத்தி வடிவாக குழைச்சாச்சு. பஞ்சு போல் வெள்ளை புட்டு எப்படி சூப்பராக அமைஞ்சிட்டு பார்ப்போம் வாங்கோ. வாவ், நல்லொரு பஞ்சு போல் வெள்ளை புட்டு. ஓகே, சரி, புட்டும் அமைஞ்சிட்டு. என்னுடைய சமையல் இப்பொழுது முடிந்து விட்டது. ஓகே, இன்றைய தினமும் என்னுடைய இரவு சாப்பாடு நல்ல சூப்பரான முறையில் வந்து முடிந்து விட்டது. அதாவது எல்லாமே சமைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சமைச்சதான இந்த இரவு சாப்பாட்டை அதாவது உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். ஸோ யாரெல்லாம் இந்த சாப்பாட்டுக்கு, அதாவது வந்து வெள்ளை கோதுமை புட்டும் பஞ்சு போல வெள்ளை புட்டும் வெந்தய குழம்பு, அதாவது வெந்தயம் போட்ட நல்ல இறால் குழம்பு, அப்புறம் அந்த இறால் மூஞ்சி பொரியல், யாரெல்லாம் வந்து இந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் அடிமையோ மறக்காமல் வந்து என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் முழுக்க முழுக்க நான் இந்த சாப்பாட்டுக்கு அடிமை. இறால் குழம்புக்குன்னு சொன்னாலே வெள்ளை புட்டு தான், அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் சொல்லும் போதே எத்தனையோ பேருக்கு வாயெல்லாம் ஊறுமே. ஓகே, வாங்க இப்போ நான் சமைச்ச சாப்பாட்டை பார்ப்போம். பஞ்சு போல் வெள்ளை புட்டு பார்த்தீங்களா, சுட்ட சுட இரவு சாப்பாடு அப்படியே.
ஓகே, நல்ல பெரிய இறால் குழம்பு பார்த்தீங்களா? வெந்தயம் போட்டு வதக்கி வச்சதான பெரிய இறால் குழம்பு. அப்படியே வந்து இறால் மூஞ்சி பொரியல் பார்த்தீங்களா? ஓகே, இந்த சாப்பாட்டுக்கு யாரெல்லாம் அடிமையோ அவர்கள் இந்த தினம் எனக்கு சொல்லுங்க. என்று சொன்னால் நானும் இந்த சாப்பாட்டுக்கு ஒரு தீவிர ரசிகர். ஓகே, இப்போ வந்து கமகம வாசத்தோடு இருக்கான இறால் குழம்பும் வெள்ளை புட்டும் வந்து இப்போ நான் சாப்பிட போகிறேன். வெள்ளைப்புட்டு, இறால் பொரியல், அப்புறம் வந்து இறால் குழம்பு. ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாசனையே அப்படி இருக்குது பாருங்க. ஒவ்வொரு இறாலும் அப்படியே வடை மாதிரி இருக்குது. நல்ல பெரிய இறால், எச்சி ஊறுது எனக்கு. சுட சுட குழம்பும் அப்படியே பொட்டையும் போட்டு குழைச்சி சாப்பிடும். அதுக்கப்புறமா இறாலை சாப்பிடுவோம். என்ன குழம்போடு அப்படியே சாப்பிடணும். டேஸ்ட் அள்ளுது அப்படியே. உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. பா இறாலே சாப்பிட தோணாதான். காரணம் என்ன, புட்டு நல்ல பஞ்சு புட்டாக இருக்குது. அப்படியே வந்து இந்த குழம்பு பாருங்க, குழம்பே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இறாலே தேவையில்லை. இவ்வளோ வந்து மூஞ்சி பொரியல், இறால் மூஞ்சி பொரியல். நல்ல டேஸ்ட். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து வெள்ளை புட்டை வச்சுருக்கேன். அது வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை புட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் இருக்கும். எதுக்கான்னு சொன்னால் மா அவிய விடும். அவிஞ்சா தான் புட்டே இப்படி நல்லா பஞ்சு போல் புட்டாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். அப்போ அதனாலே வந்து நான் கூடுதலாக வெள்ளை என்ன சொல்கிறது, நிறைய நேரம் கேஸ் அடுப்பு தானே மாவெல்லாம் வச்சு கொண்டிக்கலான்ட்டு கூடுதலாகவே இரவில் புட்டை வைக்கிறேன்னா அரிசி மாவு போட்டு தான் வைப்பேன். இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் வெள்ளை புட்டு சாப்பிட்றேன். அப்புறம் உண்மைக்குமே என்ன அதில் அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. கதைக்கவே தோணுதில்லை, காரணம் அவ்வளவு சாப்பாடுன்னு சுவை. இறால் மூஞ்சி பொரியலும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
இறால் மூஞ்சி வந்து வெள்ளை சோத்துக்கு தனியாக வெள்ளை சோறும் இறால் மூஞ்சி பொரியலுமே சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாப்பிட்ற நேரம் சரியான என்னுடைய சாப்பாடு நேரம் இதுதான். அதாவது வழமையாக வந்து நான் 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருவேன். இப்போ வந்து நேரம் சரியாக 7:30. இதுதான் என்னுடைய இரவு சாப்பாடு நேரமே. அதாவது இந்த இறால் குழம்புக்கு நல்ல சுவையை கொடுக்குறதே என்ன சொன்னா, அதாவது வெந்தயம் போடுறது மட்டும் இல்லாமல் இந்த தூளும் வந்து நாங்கள் திரிச்சதான தூள். ஸோ வேறு லெவல் சாப்பாடு இன்றைக்கு. அதாவது நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்ல ஒரு சூப்பரான இரவு சாப்பாடு நானே வந்து என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரித்து வடிவாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றேன். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக வந்து. அதாவது இப்போ என்ன சொல்கிறது, இப்போல்லாம் வந்து சொல்லுவாங்க வெள்ளை ரைஸ் அப்புறம் வந்து வெள்ளை மாவில் கொலஸ்ட்ரால் கூடவே இருக்குது, அப்புறம் சாப்பிடாங்க கொண்டு. இப்போ அதற்கமைய வந்து நீங்கள் நாளாந்தம் எடுத்துக்கொள்ளாட்டாலும் கண்டிப்பாக வந்து வெள்ளை புட்டுக்கு வந்து அநேக பிரியர்களாக இருப்பீங்க. எல்லாருமே வந்து வெள்ளை புட்டை வந்து விரும்பாத நபர், அதாவது சின்ன ஆட்களாக இருக்கலாம், பெரிய ஆட்களாக இருக்கலாம், யாருக்குன்னு சொன்னாலும் அது ஒரு தனி சுவையாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கிழமையில் ஒரு காரணம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்கோ, வேறு லெவல் டேஸ்ட். கூடுதலாக வந்து அதாவது ஒரு விருந்தினர்கள் வர்றது இரவு சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொன்னாலே எல்லா இடமும் என்ன செய்யணும்னு சொன்னால் டக்குன்னு இறால் கறி பிரட்டலும் வச்சு வெள்ளை போட்டு வச்சு இதோட வந்து முட்டை பொரியல் வைக்கிறது இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து சுவையான சாப்பாட்டுக்கு இன்னும் மெருகூட்டுறது. ஓகே, இப்போ பாருங்க, எனக்கு குழம்பு காணாது. இந்த குழம்பு நல்ல டேஸ்டியாக இருக்குன்னு நான் அதையே அப்படியே ரொம்ப எடுத்து எடுத்து குழச்சி குழச்சி சாப்பிட்றேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வீடியோ முடிச்சுட்டு வடிவாக இன்னும் குழம்பெல்லாம் ஊற்றி வடிவாக குழச்சி குழச்சி சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து SSV உலகாலின் வந்து நல்ல ஒரு சமையல் காணொலியை இந்த தினம் பார்த்து ரசித்து மகிழ்ந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாட்டுக்கு அடிமையானவர்கள் அநேகம் பேராக இருப்பீங்கன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.